தொப்பி அணிவதை மறுக்கிறார்கள் என்றால் சில ஹதீஸுகளை அவர்கள் ஆதாரமாக தருவார்கள். உதாரணத்திற்கு சஹீஹான ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜு உம்ராவில் நீங்கள் தொப்பி அணியக்கூடிய கூடாது, தலைப்பாகை அணியக்கூடாது. ஹஜ்ஜும் உம்ராவும் எப்படியாப்பட்ட வணக்கம், உன்னதமான அமல், அதில் கூட நபி அவர்கள் தொப்பி அணிய தடை விதித்தார்கள் என்றால் தொப்பி அணிவதற்கு எங்கே ஆதாரம்? கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். தொப்பி அணியக்கூடாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு உம்ராவில் கூட தொப்பி அணியக்கூடாது என்றால் ஏன் தொப்பி அணிய வேண்டும்? சாமானியவர்கள் ஏமாந்து போயிடும். அதில் அந்த ஞானம் பெற்றவர்கள் விளங்கிக் கொள்வோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொன்னாங்களே, இந்த ஹதீஸினுடைய முழு உண்மைத்தன்மை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்கப்படுது, இஹ்ராம் கட்டிய நிலையில் எது எது அணியக்கூடாது? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இஹ்ராம் கட்டிட்டீங்கன்னு சொன்னா நீங்க சட்டை அணியக்கூடாது, நீங்க பைஜமா அந்த ஃபேண்ட் அணியக்கூடாது, நீங்க இஹ்ராம் கட்டிட்டீங்கன்னா தொப்பி அணியக்கூடாது, தலைப்பாகை அணியக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்றாங்க, நீங்கள் இஹ்ராம் கட்டிய நிலையில் இவைகளை எல்லாம் அணியக்கூடாது. வெறுமனே ஹதீஸினுடைய ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு ஹஜ் உம்ராவில் நபி அவர்கள் தொப்பி தலைப்பாகை அணிய தடை விதித்தார்கள் என்றால் பொத்தாம் பொதுவாக அது தடை என்பது போன்றுதான் தெரியும். ஆனால் முழுமையான ஹதீஸ் ஹஜ் உம்ராவில் நபி அவர்கள் சட்டையை தடுத்தார்கள் என்றால் நாம் சட்டை அணிகிறோமே, நபி அவர்கள் ஃபேண்ட் அணிய பைஜாமா அணிய தடை விதித்தார்கள் என்றால் அணிகிறோமே என்றால் அன்றைய காலத்தில் சட்டையும் பெண் பைஜாமாவும் தொப்பியும் தலைப்பாகையும் நார்மலான ஒரு உடை, எப்பொழுதும் அணியக்கூடிய உடை. அந்த உடையுடன் சேர்த்து சட்டையுடன் சேர்த்து தொப்பியை நபி அவர்கள் சேர்த்து சொன்னார்கள். காரணம் அதுவெல்லாம் அன்றைய காலத்தில் உடுத்தப்பட்ட உடை. எனவே அந்த உடைகளை நீங்கள் இஹ்ராமில் அணியாதீர்கள். ஏன் அணியக்கூடாது இஹ்ராமிலே, ஹஜ் உம்ராவிலே? அது தனி காரணம், அது நமக்கு தேவையில்லை. நபி அவர்கள் தடுத்த காரணம் அது இஹ்ராமில் மாத்திரம்தான். மற்றபடி இந்த ஹதீஸ் எப்படி சட்டை அணிவோமோ